அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல திருச்செந்தூர்ல நடைபெற இருக்கிற ஆவணி திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட ஆவணி திருவிழா 24.08.2024 முதல் 4.09.2024 வரை நடைபெற உள்ளது. 24.08.2024 அன்று காலை 5 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 28.08.2024 அன்று இரவு 7:30 மணியளவில் குடவரை வாயில் தீபாராதனை நடைபெறுகிறது. 30.08.2024 அன்று அதிகாலை 5 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் அருள்மிகு சண்முகப் பெருமான் உருகு சட்ட சேவை. அன்று மாலை 4:30 மணிக்கு மேல் sivappu sathi எழுந்தருளல். 31.08.2024 அன்று காலை 10:30 மணிக்கு மேல் அருள்மிகு சண்முகப் பெருமான் pachai sathi எழுந்தருளல். 2.09.2024 அன்று காலை 6:30 மணிக்கு மேல் 7 மணிக்குள் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.